ஆச்சி, என் பேத்தியோட ஜாதகத்தை எடுத்துட்டு வந்துட்டியா?
நான் எடுத்துட்டு வந்துட்டேம்மா, என் கையில் தானே இருக்கு.
ஆ குடுமா. ஜோசியரே, இது என் பேத்தியோட ஜாதகம், இந்த வாங்கிக்கோங்க. ஏங்க, இதை அவர்கிட்ட கொடுங்க.
ஆ சரிம்மா, இந்தாங்க ஜோசியரே.
ஆ கொடுங்க ஐயா.
ஜோசியரே, என் பேரன் என் பேத்தி ரெண்டு பேரோட ஜாதகத்தையும் கொடுத்துருக்கேன். நல்லா நிதானமாக பாருங்க. பொருத்தம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நிச்சயதார்த்தத்துக்கு ஒரு நல்ல நாளாக குறிச்சு கொடுங்க.
அதுக்கு என்னம்மா, சிறப்பா பாத்துடலாம்.
என்ன ஜோசியரே, முகம் ஒரு மாதிரி போகுது, பொருத்தம் இல்லையா என்ன?
இல்லைங்க ஐயா, பொருத்தம்லாம் ரொம்ப பிரமாதமா தான் இருக்கு. பத்து பொருத்தத்துல எட்டு பொருத்தம் கச்சிதமா அமையுது. ஆனா
என்ன ஜோசியரே, ஆனான்னு இக்கு வச்சு பேசுறீங்க? தயங்காம எதுனாலும் சொல்லுங்க.
அம்மா, ஜாதகப்படி ரெண்டு பேரோட மனசும் ஒன்னா இருக்கு. ஆனா இந்த கல்யாணம் நடக்கிறதுக்குள்ள இவங்க நிறைய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி இருக்கும் போல தெரியுது.
என்ன சொல்கிறீங்க ஜோசியரே? என்ன பிரச்சனை அப்படி?
அம்மா, பையன் ஜாதகம் நல்லா சுத்தமான ஜாதகம்மா. ஆனா பொண்ணு ஜாதகத்துல தான் சில கிரக நிலைகள் சரியில்லை. இதனால கல்யாண பேச்சின் போது தேவையில்லாத தடைகள், குழப்பங்கள் வர வாய்ப்பு அதிகமாவே இருக்கு.
அட, என்ன ஜோசியரே சொல்றீங்க? என் பேத்தி ஜாதகத்துல பிரச்சனையா? அவ தங்கமான பொண்ணாச்சே. கல்யாணம் பண்றதுல ஏதாவது உயிர் ஆபத்து அந்த மாதிரி சொல்றீங்களா?
இல்லம்மா, உயிருக்கெல்லாம் ஆபத்து அந்த மாதிரிலாம் இல்ல. ஆனா ஜாதக ரீதியா பார்த்தா இவங்க செய்யறதுல சில சக்திகள் தடுக்குது. பொண்ணுக்கு சின்னதா ஒரு தோஷம் தெரியுதும்மா. இதனாலதான் சொல்றேன், கல்யாணம் முடியிற வரைக்கும் ஒவ்வொரு அடியையும் நிதானமா எடுத்து வைக்கணும்.
இதுக்கு தீர்வு என்ன ஜோசியரே? இதெல்லாம் சரி பண்ண முடியாதா?
ஏன் முடியாது? அதுக்கு தான் பரிகாரங்கள் இருக்கு. குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வரணும். அப்புறம் நான் சொல்ற ஒரு சில குறிப்பிட்ட கோயில்களுக்கெல்லாம் ஒரு சின்ன பூஜை பண்ணிட்டா இந்த தோஷத்தோட வீரியம் குறைஞ்சிடும். ஆனா ஒண்ணு, மன உறுதி ரொம்ப முக்கியம்மா.
ஜோசியரே, நீங்கள் என்ன பரிகாரம் சொன்னாலும் அதை நாங்கள் செய்கிறோம். என் பிள்ளைங்களோட வாழ்க்கை எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் நல்லா இருக்கணும், அது போதும். நீங்கள் அந்த பரிகாரத்தை மட்டும் விவரமாக சொல்லுங்கள்.
ஆமாங்க, சீக்கிரம் அந்த தடைகளை நீக்க வழி சொல்லுங்க.
இவங்க கிட்ட எப்படி சொல்றது, இந்த ஜாதகக்கார பொண்ணுக்கு மறைக்கப்பட்ட ஒரு காதல் இருக்கு. அது மூணு வருஷத்துக்கு முன்னாடி முறிஞ்சு போன மாதிரி காட்டுது. இப்போ அந்த தடை தான் மீண்டும் உருவெடுக்குது.
ஜோசியரே, என்ன பரிகாரம்னு சொல்லுங்க.
அம்மா பயப்படாதீங்க, இதுக்கு ஒரு வழி இருக்கு. ஆனா அந்த பரிகாரத்தை ரொம்ப கவனமா முறையா செய்யணும்.
என்ன பண்ணணும் மட்டும் சொல்லுங்க ஜோசியரே, நாங்கள் அப்படியே செய்கிறோம்.
வர்ற வளர்ப்பிறை செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு உங்க குலதெய்வ கோயிலுக்கு அதிகாலையிலேயே போயிடுங்க. உங்க பொண்ணு கையாலேயே ஒரு நெய் தீபம் ஏற்றி சக்கரை பொங்கல் நெய்வேதனம் பண்ணணும். அது மட்டும் இல்லாம திருநாகேஸ்வரம் போய் ராகு கேது பரிகார பூஜையை முடிச்சுட்டு வரணும்.
அப்படின்னா திருநாகேஸ்வரம் போயிட்டு வந்துட்டா எல்லாமே சரியாயிடுமா?
ஓரளவுக்கு தடைகள் விலகும்மா. ஆனா இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த தோஷம் முழுசா விலகுற வரைக்கும் பொண்ணுக்கும் பையனுக்கும் இடையில அடிக்கடி வாக்குவாதம் வரலாம். அதனால ரொம்ப கவனமா பாத்துக்கங்க.
இது என்ன ஜோசியரே, புது கதையா இருக்குது?
என்ன பண்றதுமா, கிரகங்கள் அப்படி இருக்கு. கல்யாணத்துக்கு முன்னாடி உங்களுக்குள்ள மனக்கசப்பு வந்தா அந்த கல்யாணத்தையே நிறுத்த கூட பார்க்கும். அதனாலதான் எச்சரிக்கையா இருக்க சொல்றேன்.
சரிங்க ஜோசியரே, இந்த வாரம் செவ்வாய்க்கிழமையே நாங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போகிறோம். வேற ஏதாவது தான தர்மம் பண்ணணுமா?
ஆமாம்மா, வசதி இல்லாத ஒரு ஏழை பொண்ணோட கல்யாணத்துக்கு உங்களால முடிஞ்ச தாலிக்கு தங்கம் அல்லது பட்டு புடவை எடுத்து கொடுங்க. அந்த புண்ணியம் இந்த தோஷத்தை சீக்கிரம் நீக்கும். இதையெல்லாம் முடிச்சிட்டு வாங்க. அப்புறம் நாம ஒரு நல்ல முகூர்த்த நாளா குறிக்கலாம்.
சரிங்க ஜோசியரே, நீங்கள் சொன்ன மாதிரி எல்லா பரிகாரத்தையும் முடிச்சுட்டு வந்து உங்களை பார்க்குறோம்.
சரிங்கம்மா, நான் சொன்னபடி எல்லா பரிகாரத்தையும் முறைப்படி முடிச்சிட்டு வாங்க. ஒரு நல்ல நாளா பார்த்து நானே நிச்சயதார்த்தத்துக்கு தேதி குறிச்சு கொடுக்குறேன். சரிங்களா? எல்லாமே நல்லதாவே நடக்கும். நல்லதே நினைங்க, எல்லாமே நல்லதாவே நடக்கும்.
சரிங்க ஜோசியரே, முடிச்சிட்டு வந்துட்டு உங்களை பார்க்குறோங்க.
சரிங்கம்மா, அப்ப நான் உத்தரவு வாங்கிக்கிறேன்.
ஏங்க, அவரை வழி அனுப்பிட்டு வாங்க.
ஆ சரிம்மா.
அந்த ஜாதகத்தை வாங்கிக்கோங்கம்மா.
என்னம்மா இவர் இப்படி சொல்லிட்டு போறாரு? எனக்கு பயமா இருக்குமா, எந்த பிரச்சனை நடக்கக்கூடாதுமா.
தான் பரிகாரம் செய்யணும்னு சொல்லியிருக்காரு லடி. முதல்ல அதை முடிச்சிட்டு அதுக்கப்புறம் அவர்கிட்ட வந்து சொல்லலாம், சரியா? நீ பயப்படாம இரு. அதெல்லாம் நல்லபடியா என் பேத்திக்கும் பேரனுக்கும் கல்யாணம் நடக்கும்.
ஆமா அத்தை, இந்த வாரமே போயிட்டு வந்துடலாம் அத்தை.
ஆ சரிம்மா.
என்னடா சூர்யா, என்கேஜ்மெண்ட்லாம் டேட் குறிச்சிட்டாங்க போல. அட போடா நீ வேற, ஏதோ சாலி ஜாதகத்தில் தோஷம் இருக்கான், அதனால ஏதோ பரிகாரம் பண்ண சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் தான் என்கேஜ்மெண்ட்க்கு டேட் குறிச்சு தரேன்னு சொல்லியிருக்காரு. ஏய், இன்னுமாட இந்த ஜாதகத்தெல்லாம் நம்பிட்டு இருக்காங்க, ஏன்டா இப்படிலாம் இருக்காங்க? என்ன பண்ணுறது, இவங்கெல்லாம் பழைய காலத்தாளுங்க, ஸோ அப்படிதான் இருப்பாங்க. நம்ம சொன்னால் என்ன கேட்கவா போகிறாங்க? அவங்க இஷ்டத்துக்கு தான் பண்ணுவாங்க. ஏண்டா இப்போ இருக்க டெக்னாலஜியில் எவ்வளோ அட்வான்ஸாக போயிட்டுருக்கு, ஆனால் இங்கே பாரு, இன்னும் இந்த பழைய பஞ்சாங்கம் புராணம் இதையே நம்பிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நம்ம சொன்னா யாருடா கேட்குறாங்க? சரிடா சூர்யா, இவங்க சொல்கிற மாதிரி ஜாதகம்லாம் பார்த்து கரெக்டாக கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோ. ஆனால் சம் ரீசனால அவங்க ரெண்டு பேருமே பிரிஞ்சுட்டாங்கன்னா என்னடா பண்ணுவாங்க? என்ன சொல்லுவாங்க? அப்பவும் ஜாதகத்தில் ஏதோ பிரச்சனை இருக்குன்னு தான் சொல்லுவாங்க. ஒன்று ஜாதகம் பார்த்தது சரியில்லைன்னு சொல்லுவாங்க, இல்லை ஜோசியர் சரியில்லைன்னு சொல்லுவாங்க. அப்படிதாண்டா ஏதாச்சும் ஒன்று சொல்லிட்டே தான் இருப்பாங்க.
இப்போ என்ன, அந்த பரிகாரம் பண்ணி தான் ஆகணுமா? ஆமாண்டா, வேற வழி இல்லை. அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை போகணுமா? ம் சரி, பார்க்கலாம் என்னதான் நடக்குன்னு. என்னடா பண்ணுறீங்க ரெண்டு பேரும்? வெட்டியாக தானே இருக்கீங்க? ஆஃபீஸ்க்கு வர வேண்டியது தானே? நீ கிளம்பிட்டியாண்ணா? ஆமாடா, மந்த்லி மந்த்லி எம்ப்ளாயீஸ்க்கு மீட்டிங் வைப்போம்ல, அதுதான் கொஞ்சம் இயர்லியராக கிளம்பிட்டேன். நீ என்ன வரலையா? ஒரு முக்கியமான ஆளை மீட் பண்ண வேண்டியது இருக்குண்ணா. அவரை பார்த்து பேசிட்டு ஓகே ஆயிடுச்சுன்னா உங்ககிட்ட வந்து சொல்கிறேன். ஆ சரிடா சூர்யா. என்னடா கௌதம், நீ அப்படியே வர வேண்டியதானே ஆஃபீஸ்க்கு என் கூட? எங்க நானா அந்த ஃபேக்ட்ரிக்கா? என்னால வர முடியாதுண்ணா. ஏன்டா இப்படி சொல்கிற? மந்த்லி மந்த்லி எம்ப்ளாயீஸ்க்குலாம் மீட்டிங் வைப்போம்டா. நீ வந்தனா நீ தான் எம்டியோட பையனும் இன்ட்ரோ கொடுக்கலாம்ல. உன்னை தான் பார்க்க எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நீ வந்து இன்ட்ரோ கொடுவேன், கொஞ்சம் ஸ்பீச் கொடு, அவங்களுக்கு கொஞ்சம் மோட்டிவாக இருக்கும். யாரு, நான் வந்து மோட்டிவேஷன் ஸ்பீச் கொடுக்குறதா? அதெல்லாம் முடியாதுண்ணா. நான் வரேன். நான் யூஎஸ் போகிறதுக்குள்ளே எப்பயாச்சும் ஒரு டைம் ஆச்சும் வந்து மீட் பண்ணுறேன். அப்போ வேணால் நீங்கள் எம்ப்ளாயீஸ்க்கு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணுங்கள், நான் பேசுகிறேன். நீ வேணா யூஎஸ் போகிறேன் யூஎஸ் போகிறேன்னு சொல்லிட்டுரு, ஆனால் நாங்கள் விட்டா தானே. சரிடா, நீ சொன்ன மாதிரியே நீ யூஎஸ் போகிறதுக்கு முன்னாடி ஒரு நல்ல நாளாக பார்த்து அரேஞ்ச் பண்ணுறேன். அப்போ நீ ஏன் வந்து பேசு, சரியா? இப்போ எனக்கு டைம் ஆச்சு, கிளம்புறேன். ஆ ஓகேண்ணா, பை. சரிடா, நானும் ஒரு பர்சனை மீட் பண்ணணும், நான் அப்படியே கிளம்பட்டா? இது நீ எங்கே போகிற? கொன்றுவேன். ஒழுங்கா என்ன வெளியே எங்கேயாச்சும் கூட்டிகிட்டு போடா. டேய் கௌதம், இவர் மிகப்பெரிய பிஸ்னஸ் மேன்டா. இவர்கிட்ட அப்பாயின்மெண்ட் கிடைக்கிறதே ஒரு பெரிய விஷயம். ஒன் வீக் முன்னாடியே நான் ட்ரை பண்ணேன், இப்போ தான் எனக்கு கிடச்சிருக்கு. ஸோ அதனால் இவரை போய் மீட் பண்ணி தான் ஆகணும். இவர்கிட்ட இருந்து நம்ம கம்பெனிக்கு ஷேர் கிடச்சிச்சின்னா நம்ம கம்பெனியை இன்னும் பெரிய லெவலுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணலாம்டா. ஸோ அதனால தான். அதுவும் இல்லாமல் நம்மளை நம்பி டுவெண்ட்டி தௌசண்ட் மேலே ஒர்க்கர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்கள நம்ம தானே கேர் பண்ணி பார்த்துக்கணும். ஸோ அதனால் நான் மீட் பண்ணி தான் ஆகணும். ஜஸ்ட் ஒன் ஹவர் தான், போய் பார்த்து பேசிட்டு மட்டும் வந்துடுறேன். ஓகே ஆகிடுச்சுன்னா ரொம்ப ஹாப்பிடா. என்னது, இவங்க எல்லாருமே நம்ம ஃபேக்ட்ரிக்கு இவ்வளோ உழைக்கும் போதும் நம்ம எம்ப்ளாயிஸ் எல்லாம் இவ்வளோ கேர் பண்ணி பேசுகிறாங்க. ஆனால் நான் ஒன்றுமே பண்ணாமல் இருக்கேனே, ரொம்ப செல்ஃபிஷாக இருந்திருக்கேனே. என்ன நினச்சா எனக்கே அசிங்கமாக இருக்குது. அதனால் அப்பா சொன்ன மாதிரி நானும் ஃபேக்ட்ரியை போயிட்டு கொஞ்ச நாளைக்கு என்ன ஏதுன்னு செக் பண்ணணும். அப்போ தான் என்ன ப்ராப்ளம்னாலும் அதை க்யூர் பண்ண முடியும். இவங்கெல்லாம் நம்ம ஃபேக்ட்ரிக்கு எஃபோர்ட் போடும்போது நான் மட்டும் சும்மா இருந்தால் அது தப்பு தானே. ஏன்னா தாத்தா கஷ்டப்பட்டு இந்த ஃபேக்ட்ரியை உருவாக்கியிருக்காரு. அப்பா, விஜய் அண்ணா, சூர்யா எல்லாருமே எஃபர்ட் போடுறாங்க. நான் மட்டும் அப்படி செல்ஃபிஷாக இருக்கக்கூடாது. அதனால் முதற்கட்ட நடவடிக்கையாக நான் முதல்ல ஃபேக்ட்ரிக்கு போகணும்.
ஏய், ஒரு நிமிஷம்டா கௌதம், பேசுடா.
ஹலோ சார், மிஸ்டர் சூர்யா தானே நீங்கள்?
Yes madam.
Sir, நீங்கள் தியாகராஜன் சார் மீட் பண்ணுறதுக்கு இன்றைக்கி அப்பாயின்மெண்ட் வாங்கியிருந்தீங்க தானே?
எஸ் மேடம், சாரை மீட் பண்ணுறதுக்கு எனக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கியிருந்தேன். டென் ஓ கிளாக் வர சொன்னீங்க மேடம்.
சார், அப்பாயின்மெண்ட் எல்லாம் கேன்சல் ஆயிடுச்சு சார். ஏன்னா சார் கொஞ்சம் அர்ஜென்ட் ஒர்க்காக மும்பை வரைக்கும் ஒன் வீக் ட்ரிப் போயிருக்காங்க. அதனால் அப்பாயின்மெண்ட் எல்லாமே கேன்சல் பண்ண சொல்லிட்டாங்க. சார் ரிட்டர்ன் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறோம் சார். அப்போ நீங்கள் வந்து சாரை மீட் பண்ணுங்கள்.
ஓ அப்படியா மேம், நான் இன்னைக்கு சாரை எப்படியாச்சும் மீட் பண்ணிடலாம்னு நினச்சிட்டு இருந்தேன். It's okay ma'am, நீங்கள் சார் வந்ததுக்கப்புறம் ஒரு டைம் இன்ஃபார்ம் பண்ணுங்கள், ரிமைண்ட் பண்ணுங்கள்.
Ah sure sir, and thank you.
Thank you ma'am. என்னாச்சுடா? ஏய் அதான் சொன்னேன்ல தியாகராஜன் சாரை மீட் பண்ணணும்னு சொல்லிட்டு. அவர் ஏதோ ஒர்க் விஷயமா மும்பை போயிட்டாராம். ஸோ அதனால் நெக்ஸ்ட் வீக் தான் வருவாராம். ஸோ அதனால் இன்னைக்கு கேன்சல் ஆயிடுச்சுடா அப்பாயின்மெண்ட்டு. ஓ அப்படியாடா, இட்ஸ் ஓகேடா. அதான் நெக்ஸ்ட் வீக் வந்துடுவாங்கல்ல, அப்போ மீட் பண்ணிக்கலாம். நானும் அப்போ உன் கூட வரேன், ஓகேவா? ஆ ஓகேடா கௌதம், போகலாம். ஏய் நீ ஏதோ வெளியே போகணும்னு சொன்னியே, வா போகலாம். ம் போகலாமே.
Hey Gautham, hey Gautham, இங்கே பாரு, யார் வந்திருக்கேன்னு கொஞ்சம் திரும்பி பாரு.
இது என்ன இத்தனை வருஷம் இல்லாமல் கரெக்டாக கௌதம் வந்ததுக்கப்புறம் இவளும் வந்திருக்கா? இந்த ஸ்ரீலங்கா வந்தால் சும்மா இருக்க மாட்டாளே, ஏதோ ஒரு ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணி தான் வந்திருப்பாங்க. ம் யாரு எங்கள் கௌதம் கிட்டயா? நீ என்ன பருப்பு போட்டாலும் அது எங்ககிட்ட வேகவே வேகாது.
ஹாய் கௌதம், எப்படி இருக்க? எப்போ வந்த யூஎஸ்ல இருந்து? என்ன இப்போதான் நீ ஃபோன் கூட பண்ண மாட்ற?
இப்போ ஃபோன் பண்ணலையா? நான் உனக்கு இது வரைக்கும் ஃபோன் பண்ணதே இல்லையே.
ம் நீங்கள் தான் ஃபோன் பண்ண மாட்டீங்க, நாங்கள் ஃபோன் பண்ணாலும் அட்டன் பண்ண மாட்டீங்களே, அதனால் உங்களுக்கு எப்படி தெரியும்?
அதெல்லாம் பேசணும்னு தோணுனா மட்டும்தான் கால் பண்ணி பேச முடியும், ஓகேவா?
ஹே கௌதம், இன்னும் நீ மாறவே இல்லை, இப்போ இப்படி தான் இருப்பியா?
நான் அப்பவும் இப்பவும் எப்பவும் ஒரே மாதிரி தான் இருப்பேன். கௌதம் கௌதம் மாதிரி மட்டும்தான் இருப்பேன்.
ஏதோ டென்ஷனில் இருக்க போல தெரியுது. அதுவும் இல்லாமல் எனக்கு கொஞ்சம் டயர்டாக இருக்குது, நான் ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துடுறேன், அப்புறம் பேசலாம்.
உன்கிட்ட பேசுறதுக்கு எனக்கு என்ன இருக்கு?
நான் உள்ளே போகிறேன்.
ஓ யார் வேணான்னு சொன்னா?
கௌதம், என்னை ரொம்ப இரிட்டேட் பண்ணுற.
கிளம்பு கிளம்பு, காத்து வரட்டும். அதான் சொல்றான்லம்மா, அப்புறம் எதுக்கு நீ ஏன் நோஸ் கட் வாங்குற? உள்ள போ.
கௌதம், எனக்கு என்னமோ இது ஸ்ரீலங்கா ஸ்பெஷல் ஸ்கிரிப்ட் மாதிரி தெரியுதுடா. ஏதோ பிளான் போட்டு தான் வந்திருக்காங்க போல. ஏய் சூர்யா, இவங்க பிளான் எனக்கு தெரியாதா? எல்லாம் அந்த சொத்து மேல உள்ள பேராசை தான். நான் யூஎஸ்ஏல இருக்கும்போது ஒரு வார்த்தை கூட பேசல. இப்போ நான் திரும்பி வந்த உடனே நம்ம சொத்தை எப்படியாச்சும் அவங்க பேர்ல மாத்திக்கணும்னு தான் இந்த ட்ராமா போடுறாங்க. அது புரியுதுடா. ஆனா உன் அம்மாவை பாரு, அவங்க ஃபுல்லா நம்பிட்டாங்க. ரேமா தான் உனக்கு சரியான ஜோடின்னு ஃபிக்ஸ் ஆகிட்டாங்க. இவங்க அம்மா கிட்ட நல்லா நடிச்சு உன்னை லாக் பண்ண பாக்குறாங்கடா. இதுதான்டா எனக்கும் பெரிய தலைவலி. அம்மாவுக்கும் எப்படியாச்சும் எனக்கும் அவளுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு ஒரே குறியா இருக்காங்க. ஆனா ரேமாவும் அவளோட அம்மாவும் எந்த பிளான் போட்டாலும் இந்த கௌதம் கிட்ட செல்லுபடியாகாதுடா. நான் வேணும்னா ஒரு சாதாரண பொண்ணை கூட கல்யாணம் பண்ணிப்பேன். ஆனா இவ்வளவு மாதிரி ஒரு கேரக்டரை சத்தியமா கல்யாணம் பண்ணிக்க வாய்ப்பே இல்லடா. இப்படி சொல்லுடா கௌதம். ஆனா இந்த ரேமா விடமாட்டா போல இருக்கே, உன்னை சுத்தி சுத்தி வரா. ஏய், அவளை பார்த்தாலே எனக்கு எரிச்சலா தாண்டா வருது. பிரேக்கப் ஆகி கொஞ்சம் நிம்மதியா இருக்கலான்னு இங்க வந்தா இவங்க வந்து என் உயிர் எடுக்கிறாங்க. இங்க இன்னும் நின்றுட்டு பேசிட்டு இருந்தோம், அம்மா திரும்ப வந்து கல்யாணம் பேச ஆரம்பிச்சிடுவாங்க. வா வெளியே போலாம். இங்க இருந்தாதான் நம்ம கிட்ட சீன் போடுவா. கரெக்டு, வா நம்ம எஸ்கேப் ஆயிடலாம். இல்லாட்டி உன் அத்தை வந்து மருமகனே அப்படின்னு ஒப்பாரி வைக்க ஆரம்பிச்சிடும். வா வா கிளம்பலாம்.
என்ன கௌதம், வெளியில் போனால் மட்டும் தப்பிச்சிருவியா? எங்கே போனாலும் இங்கே தானே வந்தாகணும். என்ன சொன்ன? சாதாரண பொண்ணை கூட கல்யாணம் பண்ணிப்பியா? என்ன கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்? ம், அப்போ நான் எவ்வளோ பெரிய அசாதாரணமான வில்லின்னு உனக்கு சீக்கிரமாகவே காட்டுறேன். உன்னோட ப்ராப்பர்ட்டியெல்லாம் என் பேருக்கு மாற்றாமல் நான் ஸ்ரீலங்காவுக்கு திரும்பி போகவே மாட்டேன். என்னடி ஏதோ இம்பார்ட்டண்ட்டாக பேசணும்னு சொல்லிட்டு காஃபி ஷாப் கூட்டிகிட்டு வந்த, அமைதியாகவே இருந்தால் எப்படி? என்ன இருந்தாலும் சொல்லுடி.
மீரா, மனசெல்லாம் ஒரே குழப்பமாக இருக்குடி.
ஏன்டி இப்படி சொல்கிற? என்னாச்சு? சிவாவோட விஷயம் ஏதாச்சும் மறுபடியும் உன்னை டிஸ்டர்பன்ஸ் பண்ணுதா?
இல்லடி, நிஜமாக சொல்லணும்னா நான் இப்போ சிவாவை மறக்க முழுசாக முயற்சி பண்ணிகிட்ருக்கேன். அவன் மேலே உள்ள அட்டாச்மெண்ட்டும் கட் பண்ணணும். ஆனால் அதே சமயம் சூர்யாவை நினச்சாதான் கொஞ்சமாக பயமாக இருக்குது.
பயமா? ஏன்டி? சூர்யா தான் உன் மேலே எவ்வளோ பாசமாக இருக்காருன்னு நம்ம எல்லாத்துக்குமே தெரியுமே.
அது புரியுது மீரா. ஆனால் நான் சிவாவை நினச்ச மாதிரியே சூர்யாவை நல்லா புரிஞ்சுக்காம இந்த ரிலேஷன்ஷிப்குள்ளே நுழையக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அதனால தான் இந்த ஆறு மாதம் எனக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். சூர்யா யார், அவனோட குணம் என்ன, அவனோட கோபம், சந்தோஷம், இதெல்லாம் நான் நல்லா தெரிஞ்சுக்கணும். அதுக்கு ஏதாவது ஐடியா சொல்லு.
புரியுது ஷாலு, ஒரு பர்சனை புரிஞ்சுக்கணுன்னா அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது மட்டும் போதாது, அப்ரோச்சும் சரியாக இருக்கணும். நான் சொல்கிறத கொஞ்சம் நோட் பண்ணிக்கோ.
சொல்லுடி, கண்டிப்பாக நோட் பண்ணிக்கிறேன்.
அவர்கிட்ட நிறைய கேள்வி கேட்காத, அப்சர்வ் பண்ணு. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு ரெஸ்டாரண்ட் போகிறீங்கன்னா அங்கே வேலை செய்கிறவங்க கிட்ட அவர் எப்படி நடந்துக்கிறாருன்னு பாரு. ஹம்பிளாக இருக்கானா இல்லை அரகன்ஸாக காட்டுறானான்னு கண்டிப்பாக புரிஞ்சிடும்.
ம் இது நல்ல பாயிண்ட்டுடி. நான் இது வரைக்கும் அதை கவனிச்சதே இல்லை.
அப்புறம் மனுஷங்கன்னா எல்லாருமே ஹாப்பியாக இருக்கும்போது நல்லவங்களாக தான் தெரிவாங்க. ஆனால் ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கும்போது தான் உண்மையான கேரக்டர் வெளியே வரும். ஏதாவது சின்ன ப்ராப்ளம் வரும்போது அவர் ரியாக்ஷன் எப்படி இருக்குது, ரொம்ப டென்ஷன் ஆகுறாரா இல்லை காமாக ஹேண்டில் பண்ணுறாருன்னு நோட் பண்ணு.
கரெக்ட் மீரா, எனக்கும் எவ்வளோ டென்ஷனாக இருந்தாலும் காமாக ஹேண்டில் பண்ணுற பர்சனை தான் ரொம்ப பிடிக்கும்.
அப்புறம் அவரோட வெற்றிகளை பற்றி கேட்குறத விட அவர் லைஃப்பில் ஃபேஸ் பண்ண ஃபெயிலியர்ஸை பற்றி கேளு. அதில் இருந்து அவர் எப்படி மேலே வந்தார்னு கேட்டாலே அவரோட மென்டல் ஸ்ட்ரென்த்து உனக்கு கண்டிப்பாக புரிஞ்சிடும். ஷாலு, அதான் சிக்ஸ் மந்த் டைம் இருக்கே, போக போக கம்ஃபர்ட் லெவல் வந்துடும். அப்புறம் முக்கியமாக உனக்கு பிடிச்ச விஷயத்துக்கு அவர் எவ்வளோ ரெஸ்பெக்ட் கொடுக்குறாருன்னு பாரு. உன் கெரியர், உன் ஃப்ரெண்ட்ஸ், உன் ஸ்பேஸ், இது எல்லாத்துக்குமே அவர் முக்கியத்துவம் கொடுக்குறாரா, சப்போர்ட் பண்ணுறாரான்னு கண்டிப்பாக தெரிஞ்சிடும்.
ரொம்ப thanks Meera. சிவாவை மறக்கிறதுக்கு சூர்யாவை ஒரு ரீபவுண்டாக யூஸ் பண்ணக்கூடாதுன்னு நான் கிளியராக இருக்கேன். I want to value Surya for who he is.
அதுதாண்டி உன்கிட்ட எனக்கு பிடிச்ச விஷயம். Don't worry, Surya ஒரு ஜெம். நீ ரிலாக்ஸாக அவர் கூட பேசு, எல்லாம் நல்லதாகவே நடக்கும்.
ஏய் சூர்யா, ஏதாச்சும் பப்பு கூட்டு போயிட்டு சரக்கு வாங்கி கொடுப்பான்னு பார்த்தா என்னடா ஜூஸை வாங்கி கொடுத்து இப்படி கவுத்துட்ட. டேய், அதெல்லாம் உடம்புக்கு கெடுதிடா. நீ ஏன்டா அந்த பழக்கம்லாம் பழகுன? டேய், குடிக்கிறது என்ன அவ்வளோ பெரிய தப்பா? நான் ஒன்றும் குடிகாரன்லாம் கிடையாதுடா. ரொம்ப ஹாப்பியாக இருந்தா ஒரு லார்ஜ் குடிப்பேன், ரொம்ப சேடாக இருந்தால் ஒரு ஃபுல் அடிப்பேன், அவ்வளோதான்டா. சரி, அதெல்லாம் இருக்கட்டும். உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பற்றி பேசணும்டா. பேசலாமே, அதுக்கு என்ன? டேய் கௌதம், சாலினியை பார்த்தா நல்லா தெரியுதுடா, அவள் இன்னும் பழைய விஷயத்துல இருந்து வெளியே வரல. நான் அவன் மேலே எவ்வளோ லவ் வச்சிருக்கேன்னு அவள் புரிஞ்சுக்கணும். அவள் முன்னாடி மாதிரியே சந்தோஷமா இருக்கணும்டா. ஏதாவது ஐடியா கொடுடா, எப்படியாச்சும் ப்ரூவ் பண்ணுறதுக்கு. இப்போ ஐடியா கேட்குறதுலாம் ஓகே, இவ்வளோ நடந்திருக்கு, என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லணும்னு உனக்கு தோணலையா?
டேய், இந்த விஷயத்த உங்ககிட்ட மறைக்கணும்னு நான் நினைக்கவே இல்லைடா. ஏன்னா இந்த விஷயம் தெரிஞ்சால் சாலினி மேலே நீங்கள் எல்லாருமே கோவப்படுவீங்க. அப்புறம் ஷாலினி கூட நீங்கள் நார்மலாகவே இருக்க மாட்டீங்க. அந்த ஒரு ரீசனுக்காக மட்டும்தான்டா நான் எல்லாத்தையுமே மறைச்சேன். எப்படிடா அவள் இன்னொரு பையனை லவ் பண்ணுறான்னு தெரிஞ்சும் உன்னால் ஏற்றுக்க முடிஞ்சது? ஏய், அதெல்லாம் விடுடா, ஏதாச்சும் ஒரு ஐடியா கொடு, எப்படி ப்ரூவ் பண்ணுறதுன்னு. புரியுதுடா, ஆனால் உன்னை நல்லா புரிஞ்சுக்கோ. லவ் ப்ரூவ் பண்ணுறதுக்காக ஏதாவது gift கொடுக்குறதையும் இல்லை சினிமா மாதிரி ப்ரப்போஸ் பண்ணுறதுலையும் இல்லை, அவள் முன்னாடி இருந்த அந்த ஹர்ட்டை நீ எப்படி க்யூர் பண்ணுறதுல தான் இருக்குது. நான் என்ன பண்ணால் நல்லா இருக்கும்? இந்த மூணு விஷயத்த மட்டும் கவனிச்சுக்கோ. சொல்லுடா. அவ பழைய லவ்வை மறக்கணும்னு நீ ஃபோர்ஸ் பண்ணாத. அவ உன்கிட்ட பேச முடியாமல் தவிக்கும்போது நான் இருக்கேன், பேசணும்னு தோணுச்சுன்னா என்கிட்ட பேசு, அதை மட்டும் சொல்லு. அந்த செக்யூரிட்டி தான் இப்போ அவளுக்கு இம்பார்ட்டண்ட். பழைய நினைவுகளை அழிக்க முடியாது சூர்யா, ஆனால் அதை விட பெரிய சந்தோஷத்தை உன்னால் கண்டிப்பாக கொடுக்க முடியும். அவ கூட சின்ன சின்ன விஷயங்கள்லாம் பண்ணு. எக்ஸ்பென்சிவாக நீ எதுவுமே பண்ண தேவையில்லை. சும்மா ஒரு டீ ஷாப்பில் உட்காந்து சிரிச்சு பேசு. அவ மறந்து போய் நல்லா சிரிக்க வச்சா அங்கே தான் நீ வின் பண்ணுற. அப்புறம் இன்னைக்கு லவ்வை ப்ரூவ் பண்ணிட்டு நாளைக்கு பிஸியாக இருக்காத. எவ்ரிடே அவகிட்ட நீ எப்படி இருக்க, நீ கேட்குற அந்த சின்ன சின்ன அக்கறை தான் அவளுக்கு இவன் நம்ம கூட எப்பவும் இருப்பான்னு கான்ஃபிடென்ட் தரும். அப்புறம் சூர்யா, லவ்வை சொல்கிறது ஈஸி, ஆனால் அவன் மேலே வச்சிருக்க ரெஸ்பெக்டை கண்டிப்பாக நீ காட்டணும். அவள் உன்னை பார்க்கும்போது இவன்கிட்ட நம்மளை. அப்புறம் ஃபைனல் டச் சூர்யா, லவ்வை சொல்கிறது ஈஸி, ஆனால் அவன் மேலே இருக்கிற ரெஸ்பெக்டை காட்டு. அவள் உன்னை பார்க்கும்போது இவன்கிட்ட எல்லாத்தையும் நம்ம ஷேர் பண்ணலாம், இவனை நம்பலாம் அப்படின்னு தோண வைக்கணும். அதான்டா ரியல் ப்ரூஃபு. இதுதான்டா என்னோட சஜஷன். சாலினிக்கு இப்போ தேவைப்படுறது ஒரு லவ்வரை விட ஒரு நல்ல சப்போர்ட் சிஸ்டம். நீ அவளோட பாஸ்ட்டை பற்றி பேசாமல் ப்ரெசண்ட்டில் அவளை எப்படி ஹாப்பியாக வச்சுக்கலான்றத ஃபோக்கஸ் பண்ணுடா. ரொம்ப தேங்க்ஸ்டா கௌதம். நீ பேசுனதுக்கப்புறம் என்னோட மைண்டு ரிஃப்ரெஷ் பண்ண மாதிரி இருக்குது. உண்மையிலே நீ சொன்ன ஒவ்வொரு விஷயமும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டா. அதே மாதிரி கரெக்டாக நான் ஃபாலோ பண்ணுறேன்டா.
இப்போ தாண்டி என் மைண்டே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ரொம்ப ரொம்ப thanks D Meera.
நமக்குள்ள சாரியோ தேங்க்ஸோ சொல்லக்கூடாதுன்னு எத்தனை டைம் சொல்லியிருக்கேன். நீ ஹாப்பியாக இருந்தால் தாண்டி என்னாலையும் ஹாப்பியாக இருக்க முடியும். ஹே ஷாலு, கொஞ்சம் அந்த பக்கம் திரும்பி பாரு, யார் வந்திருக்காங்கன்னு.
ஹே மீரா, இன்னைக்கு நான் உன்னை பார்ப்பேன்னு எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் நம்ம மறுபடியும் இன்னைக்கு மீட் பண்ணியிருக்கோம். அதுவும் இல்லாமல் இன்னைக்கு நான் உன்னை சாரியில் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். அவ்வளோ அழகாக இருக்க நீ.
ஒரு புன்னகை பூவே, சிறு பூக்களின் தீவே, நீ என்னை மட்டும் காதல் பண்ணு. என் வா.